அந்த கௌரவங்கிற விஷயத்திலையும் மரியாதைங்கிற விஷயத்திலையும் இவர்கள் மன அழுத்தத்திற்கு அதிகம் ஆட்படப்படுவார்கள். நிறைவேறாத ஆசைகளை கொடுத்து இவர்களை மன அழுத்தத்துக்கு ஆட்ப அந்த ஆசை ஃபினிஷே ஆகாது. ஆனால் அந்த ஆசை மனசுக்குள்ளே வந்துடும். அந்த ஆசை வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடக்குங்கிற ஒரு நிதர்சனமான நம்பிக்கை உள்ளே வந்துடும். அந்த நிதர்சன நம்பிக்கைத்தின் மேலே பேராசை வரும். அந்த ஆசை பேராசையாக மாறும். அந்த பேராசையை அடைய விடாமல் இந்த ராகு பகவான் இவர்களை போட்டு படுத்தி எடுப்பார். அந்த தொழிலுக்கு கிடைச்சக்கூடிய சப்போர்ட் சிஸ்டங்கள் கெட்டு போயிடுறது. அந்த தொழிலை இன்னொருத்தர் வந்து நான் உதவி பண்றேன்னு சொல்லிட்டு உள்ள வந்ததுக்கப்புறம் இவர்களுக்கு எதிரியாக மாறி மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்துவது. சரியான உத்தியோகம் கிடைக்கலையே, நமக்கு மட்டும் ஏன் ஒரே மாதிரியே போகுது, கிராஃப் மேலேயும் போல கீழேயும் போல, அதே சம்பளத்தில் மாசக்கணக்கில் வருஷ கணக்கில் அப்படியே போயிட்டு இருக்கு, செலவு மட்டும் குறைய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனை, சொத்து டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் வரக்கூடிய பிரச்சனை, சொந்த தொழிலை இழந்துட்டு அதிகமாக மன அழுத்தத்துக்கு ஆட்படுறது, லாப கணக்கை நினைத்து நட்ட கணக்கை சந்தித்து அதிக மன அழுத்தத்துக்கு ஆட்படுறது, தனக்கு கிடைக்கக்கூடிய லாபம் எங்கேயாவது ஒரு இடத்துல தடையாகி.
வெளிநாட்டுக்கு போயும் உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கா சார்?
நிச்சயமாக வெளிநாடு போனதே மன அழுத்தம் தான்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல மன அழுத்தம் சீரீஸ் பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல கும்பராசி நேயர்கள் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க, அதற்கான தீர்வுகளை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல கும்பராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறீங்க அப்படிங்கிறத ஜோதிட ரீதியா தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
இந்த கும்பராசி நேயர்கள் இவங்க அவங்களுடைய வாழ்க்கையில மன அழுத்தத்துக்கு ஆளாறதுக்கு எந்தெந்த கிரகங்கள் வந்து காரணமா இருக்கு?
நிச்சயமா அதாவது மன அழுத்தம்ங்கிறதுங்க நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சவால்கள், சூழ்நிலைகள், நமக்கு கிடைத்த விஷயங்கள், கிடைத்த விஷயங்களே சில நேரம் நம்மளை வந்து துக்கப்படுத்துறது, இதுதானே மனசை வந்து ரணப்படுத்துறது தானே.
ம்
இதை ஜோதிடத்தோட என்னையா எப்படியா பேசுறது அப்படின்னு கேட்டால், அடிப்படை ஒரு ராசின்னு சொல்கிறோம். சந்திரன் தான் ராசி. அந்த சந்திரன் என்ற நட்சத்திரத்தில் தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளே நீங்கள் பிறப்பீங்க.
ம்
உதாரணத்துக்கு இப்போ கும்பராசியை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், சதய நட்சத்திரத்தில் நான் பிறந்தேங்க. சந்திரன் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் போது பிறந்தேன், நான் கும்பராசி. அவிட்ட நட்சத்திரம் மூணாவது பாதம் நாலாவது பாதத்தில் பிறந்தேன், கும்பராசி. புரட்டாதி நட்சத்திரம் மீனத்திலையும் சில பாதங்கள் வருது இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த சந்திரன் என்ற மனசுக்கு காரகத்துவம். அதனால தான் சந்திராசிரமத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அந்த நேரம் மனசு பதட்டமாக இருக்கும், சங்கடமாக இருக்கும், எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறேன்.
ம்
அப்போ நம்ம ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, சந்திரன் தாயா மனசு, சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் உங்களுடைய மன பிரச்சனையை அதிகப்படுத்துது. ஒவ்வொரு ராசிக்கும் ருணம், ரோகம், சத்துரு, எதிரி, வழக்கு, சங்கடங்கள் உருவாகக்கூடிய சூழ்நிலை, பிரிவு, இழப்பு, துக்கம், மரணம், வேதனை, வாழ்ந்து கொண்டே ரணத்தை அனுபவிப்பது, நோயினால் மன அழுத்தம், இதெல்லாம் சொல்லக்கூடிய பாவகம்னு பார்த்தீங்கன்னா துரதிருஷ்ட பாவகம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அதை விபரீத ராஜயோகங்களை கொடுக்கக்கூடிய பாவகம்னு சொல்லுவாங்க.
ம்
அது வந்து ஆறாவது பாவகம் ருணரோக சத்துரு பாவகம். எட்டாவது பாவகம் வந்து எதிர்பாராத கண்டம் விபத்து. பன்னிரெண்டாவது பாவகங்கிறது பிரிவு, துயர்.
ஓ
அப்ப இந்த பாவகங்களுடைய கிரக ஆதிக்கங்களுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய தசா புத்தி நடக்கும்போது சுய ஜாதகத்துல அந்த பர்டிகுலர் தசையோ புத்தியோ நடக்கிற காலங்களோ அது சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்து உளவியல் ரீதியான மனத்தாக்கங்களை கிரகங்கள் கொடுத்து உங்களை வந்து கெடுத்து மனநிலை தோஷத்துக்கு ஆட்படுத்தும்.
ஓ
அதனால தான் நாங்கள் வந்து ஜோதிடத்தோட இதை சம்மந்தப்படுத்தி அந்த நேரங்களில் மந்திரங்கள் சொல்வதன் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரம் எடுப்பதில் சூட்சமங்கள் நிறையா இருக்குது. கும்பம் என்பது காற்று ராசி. எல்லாரையும் கோவிலுக்கு போங்கன்னு சொல்லுவோம், சிலரை கிரீவலம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், சிலருக்கு தான தர்மம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், சிலருக்கு மந்திர ஜபங்களை பண்ணுங்கன்னு சொல்லுவோம். கும்பராசி காற்று ராசி என்பதால் உட்கார்ந்த இடத்துல அந்த இறைவனை மனமுருக உருகி பாடி சுவாசித்து யாசித்து அந்த இறைவனிடத்துல இவர்கள் வேண்டும் போது, வாசியோகம் பண்ணும்போது இவங்களுக்கு எல்லா விதமான மன அழுத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
கிடைக்கும்.
நான் எப்பயுமே எந்த வீடியோவிலுமே தீர்வுங்கிறத கடைசியாக சொல்லுவேன். ஏன் கும்பராசிக்கு தீர்வை முன்னவே சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு இருக்குன்னு நம்பக்கூடிய ஒரு ராசி கும்பராசி. அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று நினைக்கக்கூடிய ராசி கும்பராசி. அந்த பிரச்சனையை தீர்த்து நம்ம எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும், வாழ்றது எவ்வளோ காலமையா வாழ போறோம்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி கும்பராசி.
கும்பராசி.
ஏன்னா காலச்சக்கரத்திற்கு இதை வந்து லாப ராசின்னு சொல்லுவாங்க, பதினோராம் இடத்தை ஆதிக்க கிரகம்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடத்திற்கும் சனி பகவான் காரகர், மகரத்திற்கும் கும்பத்திற்கும் சனி பகவான் காரகராக வந்தாலும் கூட அந்த கும்ப சனி மரியாதையை எப்பயும் விரும்பக்கூடிய ஆட்கள்ங்க கும்பராசிக்காரர்கள்.
ம் ம்
மதிப்பு, பூரண கும்ப மரியாதை, அந்த மரியாதை இவர்களுக்கு கிடைக்கல, அந்த மரியாதை கிடைத்து தாம தக்க வச்சுக்கல, அல்லது மரியாதை தன்னை விட்டு போகுது, ஒரு போலியான மரியாதை எனக்கு கிடைக்குது அப்படிங்கிறத கும்பராசிக்காரர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கிறதே கிடையாது. அந்த கௌரவங்கிற விஷயத்திலையும் மரியாதைங்கிற விஷயத்திலையும் இவர்கள் மன அழுத்தத்திற்கு அதிகம் ஆட்படப்படுவார்கள்.
சரி, இந்த கும்பராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளால மன அழுத்தம் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி யாரெல்லாம் இவங்களை வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாக்குறாங்க?
நீங்கள் வேறு, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் மட்டும் இல்லை, எல்லா அதிபதியுமே எங்களுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாக்குதியா அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் வருத்தப்படுறாங்க. காரணம், இவர்களுக்கு ஆறாம் அதிபதியாக சந்திர பகவான் வர்றாரு. அவர் ராசி மேலே உட்கார்றாரு. அவர் ஒரு நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பார். அந்த நட்சத்திர நாதனை யாருன்னு பார்த்துக்கணும். அந்த ராசி மேலே அமர்ந்திருக்கிற சந்திரனை எந்த கிரகங்கள் பார்க்குதுன்னு பார்க்கணும். ராகு பார்க்குறார், சனி பார்க்குறார், கேது பார்க்குறாருன்னு ஒரு மூணு ஸ்டெப் வச்சுக்கோங்க. இப்போ ராகு பார்க்குறார். கும்பராசிக்காரர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த சந்திரனை ஆறாம் அதிபதியை ராகு தொடர்பு கொள்றார். நிறைவேறாத ஆசைகளை கொடுத்து இவர்களை மன அழுத்தத்துக்கு அந்த ஆசை ஃபினிஷே ஆகாது. ஆனால் அந்த ஆசை மனசுக்குள்ளே வந்துடும். அந்த ஆசை வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடக்குங்கிற ஒரு நிதர்சனமான நம்பிக்கை உள்ளே வந்துடும். அந்த நிதர்சன நம்பிக்கைத்தின் மேலே பேராசை வரும். அந்த ஆசை பேராசையாக மாறும். அந்த பேராசையை அடைய விடாமல் இந்த ராகு பகவான் இவர்களை போட்டு படுத்தி எடுப்பார் ஆறாம் அதிபதி சந்திரனோட சேரும்போது. ஏன்னா சந்திரனை வந்து ராகு பகவான் கிரகணப்படுத்தும் போது கும்பராசிக்காரர்கள் அதீத மன அழுத்தத்திற்கு நிறைவேறாத ஆசைகளால் துன்பப்படுறாங்க.
ஆனா ஆசைப்படுறது மனிதனுக்கு வந்து இயல்பான ஒரு விஷயம் தானே சார். ஆனா கும்பராசினியர்கள் வந்து இவங்க ரொம்ப பேராசைப்படுவாங்க அப்படின்னு ஏன் சொல்றீங்க?
சே சே பேராசை அப்படின்றது அர்த்தம் என்னன்னா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
ம்
நம்ம இந்த நியாயமான ஆசை கூட நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்றதே வந்து ஒரு விஷயந்தான். ரொம்ப இல்லைங்க, சந்திரன் வந்து ஆறுக்கு அதிபதியாக வர்றாரு. சந்திரனுங்கிறது மன சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய, மனசை சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய நிலைகளை குறிக்கிறது. ஒரு நல்ல திருவிழா நாட்கள், நல்ல குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நாட்கள், அந்த நாட்கள் கும்பராசிக்காரர்களுக்கு மன அழுத்தத்தை அதிகம் கொடுக்குது. அவங்க எவ்வளவுதான் ஒருத்தரை வந்து கேர் பண்ணிக்கிட்டாலும் பார்த்துக்கிட்டாலும் சொல்லுவாங்கல்ல, என்னப்பா நல்ல நாள் அதுமா பன்னெண்டு மணி வரையும் நைட்டியோடயே இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கும்பராசி. எல்லா ராசியும் அப்படி இருந்தாலும் கூட இவர்களுக்கு வந்து அந்த சரியான நேரத்தில் சாப்பாடு கிடைக்காது, நல்ல உணவுகள் கிடைக்காது, நல்ல உடை கிடைக்காது.
கிடைக்காது.
அதை அனுபவிக்க போகும்போது தடைகளும் சிக்கல்களும், அவங்க உழைச்சிட்டு போய் சாப்பாட்டில் கை வைக்கும்போது தான் பத்து ஃபோன் வர்றது, பத்து வேலை பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி அடிப்படை வாழ்வாதார தேவைகள் கூட இவர்களுக்கு நிறைவேற முடியாத சூழ்நிலை உருவாகுது. அந்த நேரத்தில் தான் நம்ம தான் ரொம்ப பேராசைப்படுறோமோ, நமக்கு இதெல்லாம் கிடைக்காது போல இருக்கு, விதி போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் ஆட்படுத்தப்படுகிறார்கள். அந்த ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனோட கேது சேரும்போது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மன பயம் அப்படிங்கிறது உண்டாகும். நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கிற தொழில் திடீர்னு பிரேக் ஆகிடுறது, அந்த தொழிலுக்கு கிடைச்சக்கூடிய சப்போர்ட் சிஸ்டங்கள் கெட்டு போயிடுறது, அந்த தொழிலை இன்னொருத்தர் வந்து நான் உதவி பண்றேன்னு சொல்லிட்டு உள்ள வந்ததுக்கப்புறம் இவர்களுக்கு எதிரியாக மாறி மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்துவது, அதுக்கப்புறம் சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல செரிமானம் இல்லாமல் உடல் சம்பந்தப்பட்ட அசௌகரியங்கள், ஸ்கின் டிசீஸ் பிரச்சனை, இதெல்லாம் கேது பகவான் இவர்களுக்கு அதிகம் பிரச்சனைகளை தூண்டி கும்பராசிக்காரர்களை அதிக மன அழுத்தத்திற்கு இந்த ராகு பகவானும் கேது பகவானும் நல்ல அம்சங்களை இல்லாமல் இருந்தா, ஒருவேளை சந்திரனோட சேர்ந்திருந்து சுபகிரகங்களுடைய பார்வை இல்லாமல் இருந்தா இவங்க சாப்பாட்டுக்கும் உணவுக்கும் உடைக்கும் அடிப்படை தேவைகளுக்கும் கூட கடுமையான மன அழுத்தத்திற்கு கும்பராசிக்காரர்கள் உழைச்சதுக்கு அப்புறம் ஆட்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறதா இதனுடைய உண்மையான விஷயம்.
ம்
ஆறாம் அதிபதியே எவ்வளவு வேலை பார்க்குறாருன்னா எட்டாம் அதிபதி எவ்வளவு வேலை பார்ப்பாருன்னு கும்பராசிக்காரர்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்
இந்த கும்பராசிக்கு எட்டாம் அதிபதியா புதன் பகவான் வருவார். அவரே பூர்வ புண்ணியாதிபதியாக வந்து எட்டாம் இட ஆதிபத்திய தோஷம் இல்லைனாலும் அவருடைய நட்சத்திரங்கள் பரவி இருக்கக்கூடிய இடங்கள் கும்பராசிக்கு சில பாதிப்புகளை அந்த தசாபுத்தி காலங்களில் மன அழுத்தத்தை கண்டிப்பா கொடுக்குங்க.
ம் ம்
ஏன்னா புதன் பகவான் இவர்களுக்கு நிறைய மன அழுத்தத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார்
புதன் அப்படின்னா படிப்பு, கலை, கணக்கு இதெல்லாம் தான்.
நிச்சயமா.
ஆ
அதாங்க இவங்க வந்து கணக்கெல்லாம் சரியா போடுவாங்க, வாழ்க்கை கணக்கை சரியா போடாம போட்டுருவாங்க.
ஓ
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பராசிக்கு அந்த புதன் பகவான் கல்வி கற்கும் தருவாயில சில கல்வியில பிரச்சனையை கொடுப்பார். இவங்க ஒரு நல்ல வேலையில இருப்பாங்க, நல்ல சம்பளத்துல இருப்பாங்க. திடீர்னு உயரதிகாரிகள் வந்து நீங்க ப்ரொமோஷன் வேணும்னா இதை நீங்க வந்து ஃபினிஷ் பண்ணி இந்த பேப்பரை சப்மிட் பண்ணா மட்டும்தான் உண்டும்பாங்க.
ஓ
நீங்க வந்து இந்த ஒர்க்கை முடிச்சு கொடுக்கலன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லை அப்படிம்பாங்க. இவங்களை வந்து அந்த ஒர்க்குங்கிற பேர்ல த்ரெட்டன் பண்ணி இவங்களுக்கு மன அழுத்தத்தை அந்த புதன் பகவானை வச்சே உங்களுக்கு ராகு கேதுக்கள் கொடுப்பாங்க.
ம்
புதன்கிறது டாக்குமெண்ட், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள். கஷ்டப்பட்டு உழைச்சி காசு சேர்த்து கும்பராசிக்காரர்கள் ஒரு சொத்தை வாங்கி அந்த சொத்தை அக்ரிமெண்ட் பண்ண போகும்போது ஒரு அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஏற்கனவே பயத்தில் இருப்பாங்க, இந்த பணம் திரும்பி வந்துருமா வராதா அப்படிங்கிற ஒரு கவலையோடு இருக்கும்போது அந்த அக்ரிமெண்ட் ஃபைனல் ஸ்டேஜில் வரும்போது அப்போ தான் எங்கேயோ இருந்து ஒருத்தன் ஜங்குன்னு குதிப்பான், இந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்குன்னு. யாரா நீன்னு எடுத்து பார்த்தோம்னா இவன் இன்னார் வாரிசு இன்னார் இன்னார்னு ஒரு ஆள் புது கேரக்டர் ஒன்று உள்ள வந்துகிட்டு இருக்கான்.
ஓ
அந்த கேரக்டரை சமாளிக்கிறதுக்குள்ள கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சு போய் வாழ்க்கையில பாதி மன அழுத்தத்திற்கு எழுத்து மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளால் கும்பராசிக்காரர்கள் மன அழுத்தத்திற்கு ஆட்படுகிறார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க, இந்த ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு புதனா வர்றாரு. நாங்கள் வந்து புதன் பகவானுக்கு ஜோதிடத்தில் மாமனை குறிகாட்டக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். மாலவன்னு பேரு, புந்தின்னு பேர் இல்லையா? அந்த புதன் பகவான் என்னதான் நாங்கள் நல்லது பண்ணாலும் கும்பராசிக்கிறவங்க அக்கா வீட்டுக்கார்ட்ட மட்டும் நல்ல வேறே வாங்க முடியலையா, மனுஷன் போட்டு படுத்துறாரியா, அவ்வளவு மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்துறாரியா அப்படின்ற மாதிரி இந்த புதன் என்ற உறவால் கும்பராசிக்காரர்கள் அதீத மன அழுத்தத்திற்கு ஆட்படுத்தப்படுவார்கள்.
ம்
ஏற்கனவே வீட்டில் ரெண்டு மாமா எங்கள் அம்மாவோட பிறந்துட்டு எங்களை படுத்துகிற பாடு பத்தாதுன்னு புதுசாக எங்கே இருந்தால் வந்தாங்க. வரும்போது ஆரம்பத்துல எல்லாம் நல்லா பேசினாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வந்து ஃபேமிலி பேக்ரவுண்டெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் படுத்துறாங்கய்யா அப்படின்ற மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு அந்த உறவுகள் கூட சில நேரங்களிலே மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துகிறது.
ம்
நம்ம மேலே படிக்கலையே, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறோம், நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்குது, நம்மளை படிக்க விடலையே, படிப்பதற்கான சூழ்நிலை அமையலையே, படிச்சும் சரியான உத்தியோகம் கிடைக்கலையே, நமக்கு மட்டும் ஏன் ஒரே மாதிரியே போகுது, கிராஃப் மேலேயும் போல கீழேயும் போல, அதே சம்பளத்தில் மாசக்கணக்கில் வருஷ கணக்கில் அப்படியே போயிட்டு இருக்கு, செலவு மட்டும் குறைய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு வரவு செலவு கணக்குகள் இவர்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சூழ்நிலையை அந்த புதன் பகவான் இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்குறார்.
ம்
இப்போ கல்வி, நீங்கள் சொன்ன மாதிரி கல்வி, அந்த கல்வியை வந்து ஃபினிஷ் பண்ண முடியாத சூழ்நிலை, அல்லது கல்வி படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து நல்லா படிச்சும் சரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்க முடியாத சூழ்நிலை, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனை, சொத்து டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் வரக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே அஷ்டமாதிபதி புதனால் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மன அழுத்தத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய கிரகமாகவே இருக்கிறது.
எட்டாம் அதிபதிக்கு இவ்வளோ சொன்னீங்க, இந்த பன்னெண்டாம் அதிபதி யார் சார்?
நிச்சயமா, அதாவது நேயர்கள் விட்டாலும் நீங்க விட மாட்டீங்க போல இருக்குது.
ஆமா சார்.
அஞ்சு குடையவனும் எட்டு குடையவனும் படுத்தின பாது பத்தாதுன்னு நீங்க ஏமா பன்னெண்டாம் அதிபதியை ஞாபகப்படுத்தி வரீங்கன்னு கேட்டீங்கன்னா, கும்பராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானாவே வர்றார். நம்ம சிரிச்சு தானே கடந்து போகணும்.
ஓ
மன அழுத்தத்தை ரொம்ப நானும் மன அழுத்தமாவே சொன்னா இப்படிதான் இருக்கும். அதனால பன்னெண்டாம் அதிபதி சனி பகவானா வர்றார். இதை என்ன சொல்றோம்? காலச்சக்கரத்திற்கு லாப ராசின்னு சொல்றோம். ஐயா ஒரு ஐயாயிரம் ரூபா காசு கிடச்சிச்சு, ஒரு காய்கறி கடை வச்சேன், அதை கொஞ்சம் டெவலப் பண்ணேன், மளிகை கடையாக மாற்றினேன், அதை கொஞ்சம் டெவலப் பண்ணேன் டெவலப் பண்ணேன் அடுத்து போயிட்டே இருக்கையா. சின்ன வேலை கிடச்சிச்சு, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணேன், பெரிய பதவிக்கு வந்துட்டேன், அடுத்து அப்படியே அடிச்சு பிடிச்சி போயிட்டே இருக்கேன், கொஞ்சம் காசு வாங்கினேன், கடன் உடனே வாங்கினேன், போட்டு ஒன்று பண்ணேன், நல்லா போயிட்டே இருந்துச்சு. ஏன்னா கும்பம் என்பது அங்கேக்குள்ள நிறைய சூட்சமங்கள் இருக்குது, ஒரு லாப கணக்கு அந்த இடத்துல இருக்கு, ஒரு வளர்ச்சியை சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் அந்த கும்பத்துக்குள்ள இருக்கு. இப்போ வளர்ச்சியை எதிர்நோக்கக்கூடிய ஒரு ராசி. இவர்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடங்கிறது என்ன? வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, அதை வந்து ஒரு பிரிவு, அந்த பிரிவிலேயே ஒரு லாபம் சந்திப்பது. ஐயா உள்ளூரை விட்டுட்டு எல்லாரையும் சொந்த பந்தத்தெல்லாம் பிரிஞ்சு போய் மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டு அப்படியே கண்ணீர் வடிச்சுக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு போனேங்க. ஒரு பக்கம் அம்மா நின்றுக்கிட்டு இருக்கா, அப்பா நின்றுக்கிட்டு இருக்கு, எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க, மாமன் நிற்கிறா, எல்லாம் நிற்கிறான். பிறந்து வளர்ந்த மண்ணு பூமி சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டு, பார்த்துக்கிற தொழிலை விட்டு, தாய்மொழியை விட்டு, தாய் நாட்டை விட்டு, எல்லா உடைமைகளையும் இங்கே விட்டுட்டு, யாருக்கு ஏதாவது ஒன்றுனாலும் நான் ஃப்ளைட்டு பிடிச்சி வரணும்னா எத்தனை மணிக்கு வந்து சேருவேன்னு தெரியாது. அப்படிப்பட்ட மன அழுத்தத்தோட மனநிலையோட கடல் கடந்து சென்ற கும்பராசிக்காரர்கள் இவ்வளவு கணக்கு போட்டு அங்கே போய் லாப கணக்கு இல்லாமல் தொழில் நஷ்டம் ஏற்பட்டோ, சரியான வேலை கிடைக்காமலோ, உத்தியோகத்தில் பிரச்சனை கிடைச்சோ, சரியான அவங்களுக்கு விசா அமையாமலோ, அவங்க விசா வந்து ரினிவல் ஆகாமலோ, அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இவர்களுக்கு எதிராக இருப்பது போன்ற சூழ்நிலைகள் காலச்சக்கரத்தினுடைய லாப கணக்கால் கும்பராசிக்காரர்களுக்கு வருதுங்க.
அப்போ சொந்த நாட்டை விட்டுட்டு போய் அதிகமாக மன அழுத்தத்துக்கு ஆட்படுறது, சொந்த தொழிலை இழந்துட்டு அதிகமாக மன அழுத்தத்துக்கு ஆட்படுறது, லாப கணக்கை நினைத்து நட்ட கணக்கை சந்தித்து அதிக மன அழுத்தத்துக்கு ஆட்படுறது, தனக்கு கிடைக்கக்கூடிய லாபம் எங்கேயாவது ஒரு இடத்துல தடையாகி, கும்பராசிக்காரர்கள் ஒருத்தர் பார்ட்னரோடு சேர்ந்து தொழில் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பண வரவு வரணும், பண வரவு வர வரையும் பார்ட்னர் நல்லா பழகி இருப்பார். அதுக்கப்புறம் கடைசியில் நெருங்கி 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 போ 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 அவன் கலந்துட்டு போயிடுவான், அல்லது எதிராக வழக்கு தொடுப்பான், நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கும்பராசிக்காரர்கள் அதீத மன அழுத்தத்திற்கு ஆட்படுகிறார்கள்.
ஓ
விரையாதிபதியே ராசியாதிபதியாக இருப்பதால் சொந்த பணத்தை கொடுத்தும் கூட, சொந்த பந்தத்தை விட்டு பிரிந்தும் கூட, சொந்த தொழிலை இழந்தும் கூட, அடிமை தொழில் செய்தும் கூட உரிய ஆதாயமும் லாபமும் கிடைக்காததால் கும்பராசிக்காரர்கள் அதீதமான மன அழுத்தத்திற்கு ஆட்படுகிறார்கள்.
சார், வெளிநாட்டுக்கு போயும் உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கா சார்?
நிச்சயமாக வெளிநாடு போனதே மன அழுத்தம் தான்.
ம்
போனதுக்கப்புறம் உத்தியோகம் சரியாக அமையாம அந்த கும்பராசி, ஏன்னா சனி உழைப்பு ராசி இல்லையா, சனி பகவானை நாங்கள் என்ன சொல்றோம்னா விதி கிரகம் தொழில் கிரகம்னு சொல்றோம். விதியை தீர்மானிக்கக்கூடிய கிரகம், தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம்னு சொல்றோம்.
சரி,
கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பதட்டம் வந்துடும். நம்ம இங்கே இருக்கோம், ஊரில் அப்பா இருக்காங்க, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அம்மாவுக்கு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இங்கே இருக்க முடியாது நம்மளால், நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்ற சென்டிமெண்ட் அங்கே உள்ளே போக வரையும் ஸ்பீடாக இருப்பாங்க, போய் சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்னு நிறையா போவாங்க. போனதுக்கப்புறம் அவங்களுக்கு அங்கே உள்ளே போனோடனே அப்படியே ஒரு குழப்பம் வந்துடும். ஊரில் ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா நம்ம பிரிஞ்சிட்டோமே, கஷ்டப்படணுமே, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே, விட்டுட்டு வந்துட்டோமே, இது ஒரு பிரச்சனை. வேலையில் வந்து சொன்ன வேலை ஒன்றா இருக்கும், உங்களுக்கு கிடைச்ச வேலை ஒன்றா இருக்கும், அதில் ஒரு பிரச்சனை.
ஒன்றா இருக்கும்.
வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்குன்னு நினைக்கல, அப்போ தான் வேலை காலி ஆயிடுச்சுங்கிற பிரச்சனை. நம்ம சொந்த ஊரில் வீடு பிடிச்சி ஒரு வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை சந்திக்கும் போது மொழி தெரியாத இடத்துல, பாஷை தெரியாத ஊரில் போயிட்டு அங்கே போய் குடியிருந்து அங்கே தன்னை தக்க வச்சுக்கிறது, தான் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்படணும்.
கண்டிப்பாக.
இப்படி ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் கும்பராசிக்காரர்களை கொண்டுட்டு வந்து விதி நிறுத்தி மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்தும். வெளிநாடு மட்டும் கிடையாது, வெளி மாவட்டம், வெளியூர், குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய எத்தனையோ கும்பராசிக்காரர்கள் உள் மாவட்டங்களிலும் கூட தொழில் நிர்பந்தத்தால், தொழில் பிரச்சனையால் மன அழுத்தத்திற்கு அதிகம் ஆட்படுகிறார்கள்.
ஏற்கனவே மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய கும்பராசினியர்கள் ஜோதிட ரீதியாக கனெக்ட் பண்ணும்போது சரி ஆமாம் இதனால தான் அப்படின்ற ஒரு சின்ன ஆறுதல் அவங்களுக்கு நிச்சயமா இருக்கும். ஆனால் இதுலேருந்து வெளியில வரத்துக்கு தீர்வு அப்படிங்கிறத என்ன சொல்லுவீங்க?
நிச்சயம், அதாவது கெடுதலை கொடுக்கக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் இருந்தால் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுப யோகாதிபதிகள்னு ஒன்று இருக்கும்.
ம்
அவங்க வந்து ஒரு ஆள் மனசு நமக்கு சொல்லும்ல, சில நேரம் சில விஷயங்களை செய்ய போகிறதுக்கு முன்னாடி சரி இதை பொறுத்து செய்யலாம், பார்த்துக்கலாம், சரி தப்பான டிசிஷன் எடுத்துட்டோம், காலம் நமக்கு மாற்றும் அப்படின்னு சொல்லும் இல்லையா?
ஆ
அந்த தப்பான முடிவுகளை எடுக்க வைப்பது ஒரு திசையில் நடக்கக்கூடிய புத்தி.
சரி.
அந்த சரியான முடிவை உங்களுக்கு எடுக்க வைப்பது அந்த புத்தி முடிஞ்சோடனே அடுத்த தசா புத்தி வரும்போது உங்களை முடிவை எடுக்க வைக்கும். அது சுய ஜாதகத்தில் தெள்ள தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி கும்பராசிக்காரர்கள் ஒரு முடிவு கிடைக்காத பட்சத்தில் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய ஏதோ ஒரு புத்தி தான் நம்மளை அந்த மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்திக்கிட்டு இருக்கு.
ம்
அந்த புத்தி முடிஞ்சிட போது, முடிஞ்சால் சரியாக போகுது, அவ்வளோதான்.
ஆமாம்.
இதுவும் கடந்து போகுங்கிற நிலையை கும்பராசிக்காரர்கள் புரிந்து கொண்டால் நிச்சயம் மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வரலாம்.
நிச்சயமா சார். அதே மாதிரி இந்த மன அழுத்தம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி ஜோதிட ரீதியாக அதை கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு எபிசோட்லேயே இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாக நிறைய உளவியல் சார்ந்த விஷயங்களை அற்புதமாக எடுத்து நம்ம ஏன் பிரிகிறோம், அந்த பிரிவுக்கான காரணம் என்ன, இந்த பிரிவு எப்போ சரியாகும், நமக்கு அடுத்த வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த வாழ்க்கை இருக்கிற வரை நம்ம வந்து மனசையும் இவ்வளோ கஷ்டப்படுது, எல்லாமே கிரகங்களுடைய தாக்கம்.
ம் ம்
எடுத்து அதை அழகாக பேசுகிறோன்னா மிகப்பெரிய ஒரு ஆறுதல் தரும் மருந்தாக அந்த ஜோதிடம் அமையும்.
ம் சரி சார், அப்போ நிச்சயமாக வந்து இதையுமே நம்ம பார்ட் டூ வீடியோவாக நம்ம பேசலாம் சார்.
நிச்சயமா நிச்சயமா.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
க்ளோசிங் இதில் கொடுத்துடலாமா? இந்த க்ளோசிங் கொடுக்கணும். என்ன நேயர்களே, கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்க அப்படிங்கிறத ஜோதிடம் சார்ந்து இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஜோதிடம் சார்ந்து இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்கோம். உங்களுடைய யூடியூப் டைம்லைனில் எல்லா வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உடனடியாக உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஆஸ்ட்ராலஜர் கோகுலக்கண்ணன் யூடியூப் சேனலில் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உடனடியாக உங்களுடைய டைம்லைன் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். எல்லா வீடியோஸையும் நீங்கள் ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
குட்.